வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா சாவகச்சேரியில பி எஸ் சபாரத்தினம் ஜுவல்லர்ல நிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அட்சய திதி வருது. அட்சய திதியை முன்னிட்டு வந்து நகை கடைகள்ல வந்து வியாபாரம் வந்து சூடு பிடிக்கும். அன்றைய நாள்ல வந்து தங்கம் வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லி மக்களிடம் வந்து நம்பிக்கை இருக்கு. அதால வந்து பெரும்பாலான மக்கள் வந்து நகை வாங்குவதற்காக வருவார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பி எஸ் சபாரத்தினம் ஜுவல்லர்ல வந்து இந்த நகை வந்து என்ன விலை போகுது, இந்த நகை வந்து நகை வியாபாரம் வந்து எப்படி இருக்கு, இந்த அட்சய திதி தொடர்பான விடயங்கள் போன்றவற்றை நான் இன்றைக்கு கேட்டறிஞ்சு கொள்ள போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
நவரத்தினம்.
நவரத்னம். எவ்வளவு காலமா நீங்க இந்த நகை கடை தொழிலை வந்து
இது நாங்கள் பரம்பரையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக பரம்பரையாக செய்து கொண்டு வரோம்.
பரம்பரையா செய்து கொண்டு வாரீங்க? ஆஹ் ஆஹ் இந்த இடத்துல கடை இருந்தது, இதே இடத்துல கடையும் இருந்தது.
இருக்கிறோம், இதே இடத்துல இருக்கிறோம். ஓ, கடையில் இருந்து
ஆஹ் ஆஹ் அப்ப நீங்கள் ஆரம்பத்துல வந்து இப்போ தங்கத்தின் விலை நீங்க இருக்க செய்ய துவங்க எவ்வளவு இருந்தது?
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபாயில இருந்து வந்தது என்ன?
ஆ,
ஆஹ் ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பவுன் விலை வந்து நாளுக்கு நாள் எப்படி போகுமென்னு தெரியா என்ன?
அது இன்னும் அதே அதே வச்சு கொண்டே போகும்.
ஆஹ் அதால வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான். பவுனை வேண்டி வச்சா கூடுதோ குறையுதோன்ற ஒரு அப்படி மட்டும் பிரச்சனை ஒன்று இருக்கு தானே?
ஆ, அது ஏற்ற இறக்கம் வந்து கொண்டே இருக்கு. இந்த ஒரு மாதத்திலேயே ஏற்ற இறக்கமாக தான் வந்து கொண்டே இருக்குது.
ஏற்ற மறக்கமா வந்து கொண்டு இருக்குது என்ன?
அவன் தேவைக்கு தக்க மாதிரி வாங்கி எங்களுக்கு தேவைக்கு தக்க மாதிரி செய்து கொடுத்துடுறது.
ஆஹ்
மேலதிகமாக ஸ்டாக்குன்னு வைக்கிறே இல்லை.
இச்சோ கொண்டு வைக்கல என்ன? என்னென்னு சொன்னா சில விட வந்து அப்புறம் என்ன அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு என்ன?
ஆ, பொறுத்துடும். அப்படி ஒரு பிரச்சனை நடந்தது. பேங்க் பேங்க்லேயே அடைய வச்சு நேமன இதெல்லாம் பேங்குக்கே நட்டமே வந்தார். ஒருக்கா பொத்தன் இறங்கியதால்
ஆஹ் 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 உங்களுக்கு எத்தனை சகோதரம்?
எங்களில் மொத்தம் எட்டு பேர் இருக்கிறோம்.
எட்டு பேர். ஆனா எல்லாரும் கூடுதலா நகைக்கடை தான் செய்கிறாங்க.
எல்லாரும் கடை செய்து எல்லாரும்
ஆஹ்
மரண என்ன காலமாயிட்டோம்.
காலம் ஆயிட்டு. எத்தனை பேர் பேர் இருக்கிறீங்க?
இப்போ இருக்கிறது நாங்கள் மூன்று சவரம் மட்டும்தான் இருக்கிறோம்.
மூன்று சகோதரம் தான் இருக்கிறீங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய சந்தை நிலவரத்துல கூடி குறையும் பவுன் இந்த விலை, இன்றைய சந்தை நிலவரத்துல வந்து என்ன விலை பவுன் வந்து போகுது?
ஆ, இது அதாவது இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் எண்பத்தொம்பதாயிரம் ரூபாய்.
ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பது. ஆஹ் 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 ஆஹ்
அதே அதே இது இருபத்தி ரெண்டு கேரட்டு நகையின் விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
கிருதி என்று சொல்லி ஒரு ஆஹ்
அதே ஆமாம், மகளுக்கு இந்த இதுதான்
mahalaxmy யின் ஒரு இது என்ன
ஐஸ்வர்யம் தரும் என்று சொல்லி நம்பிக்கையில் இதை இதை இப்போ இதை செய்து கொண்டு வருகிறோம்.
ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. ஆஹ் இது வந்து அட்சய கிருதி.
முந்தைய முந்தைய நடைமுறையில் இல்லை, இப்போ ஒரு இடைக்கப்பட்ட காலத்துலேருந்து தான் இது வந்திருக்கு.
ஆஹ் ஆரம்ப காலத்துல நாங்க கேள்விப்பட இல்லை.
ஆரம்ப காலத்தில் அதே மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டா இந்தியாவில் இருந்தது.
ஆனா இந்தியாவுல வந்து இது
அதுக்கு பிறகு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு தான் இது இந்தியாவில் வந்தது.
ஆஹ்
ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு தான் இந்தியாவில் வந்தது.
ஆஹ் யாழ்ப்பாணத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகுதானே என்ன?
யாழ் யாழ்ப்பாணம் இப்போ ஜாக்கிலே அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிக்க நாங்கள் ஆரம்பத்தில் செய்தாங்க.
நீங்க தான் நான் சரியா நீங்க மூன்று
அதுக்கு பிறகு மற்ற செய்தது. அப்போ என்ன போக்குவரத்து பிரச்சனைகள், அப்புறம் கொழும்பு போய் வந்தால் அப்படி செய்கிற ஒரு வளமை இருக்கிறதுன்னு சொன்னபடியே நாங்கள் அதை வந்து இங்கே செய்தோம்.
ஆஹ் இப்போ இதில்
என்னென்ன இப்போ வந்து அந்த பெரிய தங்கம் தங்களோட காசு எல்லாம் ஏற்கனவே இருக்கிறபடியே இருக்கிற பழைய நகைகளை கொடுத்து மாற்றுறதும் தான் கூடிய இதாக நடந்து கொண்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
காசாக கொடுத்து வாங்குறாக்கள் பெரும் பொருளை வாங்குற அளவுக்கு அவ்வளோ இல்லை. சிறு சிறு பொருட்களை அந்த வாங்கணுன்ற இதுக்காண்டி நாளைக்கு வந்து வாங்குவேன்.
அள்ளு வாங்குறதால என்ன?
அந்த அதாவது இப்போ ஒரு ஒன்றுக்கு மேற்பட்டது வாங்குறதுன்னா கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் வாங்க இயலாது தானே.
ஆ
அப்போ சின்ன ஒரு ஒரு கிராமில் ஒரு காப்பணம் அரை பவுனுக்குள்ள வாங்கணுன்னா வாங்குவேன்.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
மற்றது பெரிய நகைகள் வாங்குறாக்கள் வீட்டில் உள்ள பழைய பவுன்களை கொடுத்து புதுசாக மாற்றி எடுக்கணும்.
மாத்தியும் எடுக்கலாம் என்ன?
ஓ எடுக்கணும்.
ஆ
இல்லை மாற்றியே வச்சுட்டு உடனே பண்ணி போட்டு போய் நாளைக்கு கச்சேரி என்று வந்து எடுப்பேன்.
அப்படியும் செய்யலாம் என்ன?
ஓ அப்படி மிச்ச காசை கொடுத்து எடுப்பேன்.
ஆ ஆ
அந்த அண்டு வாங்க வேண்டாக்காண்டி
ஆ அண்டு வாங்கினா வந்து என்ன அதுல வந்து விசேட தன்மை இருக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை என்ன என்னென்ன அப்படி மக்கள்கிட்ட
இல்லை. அவங்களுக்கு நான் இப்போ நாங்கள் இப்போ வருஷங்கள் அது பொம்மையும் மஞ்சளும் வீட்டை கொண்டு வர்ற மாதிரி இதுவும் இந்த பவனம் வீடு வீட்டில் கொண்டு போய் வச்சிருந்தால் பிறகு கொண்ட ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கையோ.
ஆ பெருக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. இப்போ இதுல எல்லாம் வந்து தங்கம் வச்சிருக்கிறீங்க தானே?
ஓ
ஆ இதுகள் வந்து என்ன மாதிரி இந்த கேரட் எப்படி இருக்கு?
இதெல்லாம் அந்த கூலி செய்தாரங்களோட சேர்ந்த கணக்கு தான்.
ஆ
இதெல்லாம் இருபத்தி ரெண்டு கேரட் தான்.
இதுல இருக்கிறதுலாம் இருபத்தி ரெண்டு கேரட்
இது உள்ளதெல்லாம் இருபத்தி ரெண்டு கேரட்டு. இப்போ பதினெட்டு கேரட்டு புறம்பா உள்ளது இருக்கு.
வந்து நீங்க செய்யறதோ இல்லாட்டி வெளியில இருந்து வர
இல்லை எங்களுக்கு இது செய்து வர்றது எங்களுக்கு கொழம்புலேருந்து வரும், கம்பெனிலேருந்து அனுப்பினோம்.
எங்க இருந்து செய்து வர்றது? ஆ சரி சரி. ஆ ஆ சிங்கப்பூர் நகைன்றது வேறு என்ன?
அது சிங்கப்பூர் நகை வந்து இங்கே விலையை விட மேலேயும் ரெண்டாயிரம் ரூபாய் இன்னும் கூட வரும், இன்னும் கூட வரும்.
ரெண்டாயிரம் இன்னும் கூட வரும் சிங்கப்பூர் நகை. ஆ ஆ
அப்போ அதனால் அதில் அதே மாதிரி குவாலிட்டிக்கு இங்கே செய்யணும் எல்லாரும், கொஞ்சம் வித்தியாசம் இல்லாமல் செய்யணும்.
ஆ சரி சரி சரி. எப்போ
இப்போ இதெல்லாம் வந்து சிங்கப்பூரும் இருக்குது, இங்கே தியானம் இருக்குது.
ஆ ஆ
இது பெண்ண பெண்ண ஐட்டங்கள் பஞ்சாயுதம் இப்போ இதெல்லாம் இதெல்லாம் இங்கே தயாரிப்பு தான்.
ஆ இதுகளெல்லாம் வந்து இஞ்சத்திய தயாரிப்பு தான் என்ன?
இது அண்டர் கிரவுண்டு, இது சிங்கப்பூர் இதில் இருக்குது.
ஆ அப்போ இதுகள் எடுக்கிறேன்னு சொன்னா என்ன செய்கூலி சேதாரங்கள் எல்லாம்?
செய்கூ செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து ஒன்று எண்பத்தஞ்சில் இருந்து ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ சரி சரி. அப்போ இதில் வந்து இதில் வந்து நீங்கள் விலை போட்டிருக்கிறீங்களா?
இந்த ஒவ்வொரு பொருளுக்குரிய விலை
இது கிராம் போ கிராம் என்ன?
விலையில் இது நிற நிற கணக்கு
ஆ நிறை கணக்கு போட்டிருக்கிறீங்க. இது வந்து எத்தனை கிராம் இருக்கு?
ஒன்று நூற்றி எழுபது
ஒன்று நூற்றி எழுபது என்ன? ஆ ஒன்று நூற்றி எழுபது வந்து இருக்கு என்ன?
ஒன்று நூற்றி எழுபது. ஓ இதில் வந்து என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விலை வித்தியாசங்கள் மாறுபடும் மாறுபடும்.
ஆ ஆ ஆ ஆ மாறுபடும் என்ன? ஆ ஆ ஆ
இவர் பாக்ஸுங்க ஒன்று எண்பத்தஞ்சு சொல்லியிருக்க, அதே இதில் ட்ராகன் பாக்ஸ்ன்னு இருக்குது, அது கொஞ்சம் விலை கூட.
ஆ சரி சரி சரி.
அப்படியே அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் மாறுபட்டு கொண்டு இருக்கும் விலையார்.
Okay okay.
அந்த சேதாரங்களும் மாறுபட்டு கொண்டு இருக்கும். சேதாரம் இல்லை, இந்த கூலி மாறுபட்டு கொண்டே இருக்கும்.
சேதாரம். ஆ
அதனால் அந்த விலை வித்தியாசங்கள் வரும்.
ஆ இப்போ இதில் வந்து ஒரு பெண்ணோடு எடுக்க போய் போகிற மாட்டேன் வையுங்களேன்.
ஓ
இது எடுக்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இவ்வளோ அண்டியா நிலவரத்தில் முடியும்.
இந்தியாங்க புதுண்ட விலை என்று சொன்னால் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம்
ஆ இதுல விலையா இருக்கா சொல்லுங்க. ம்
அரண எட்டு தர ஒன்று தௌசண்ட் நூற்றி எழுபது.
ம்
இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா வருது.
பார்ப்போம், ஒரு அடுத்து எடுத்து காட்டுங்க.
ம் அடுத்தது.
இருபத்தெண்ணாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா.
ஆ
பாருங்க, இந்த பெண்ணன் வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொன்னா, இந்த பெண்ணனை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொன்னா இருபத்தி எண்ணாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கு வந்து இதை இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும் இந்த இன்றையான் நிலவரத்தின்படி. என்ன இன்றையான் சந்தை நிலவரத்தின்படி எவ்வளோ சொன்னீங்க?
ஓ இங்கே இங்கே
இருபத்தி இருபத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருபத்தெட்டு நூற்றி எழுபது.
ஆனால் அன்னையோட வந்து பேசி கதைச்சு பேசி நீங்கள் சொன்னால் அதை பார்த்து இதுகள் போட்டு கொடுப்பீங்க தானே?
சரி.
என்ன
ஓ அதுக்கு நாங்கள் ஒரு சலையில கொடுப்போம் இன்றைக்கு.
ம் சலுகையெல்லாம் கொடுப்பீங்க என்ன?
ஓ இது ஏன்னா தொடர்ச்சியாக இது பரம்பரையாக செய்து கொண்டு வர தொழில் தான் நாங்கள்.
ஆ ஆ வாடிக்கையாளர் வரீங்கன்னா
அப்போ இதை திரும்ப மக்கள் வரணுன்றக்கானே எதிர்பார்ப்போம்.
அவர் அண்ணா வந்து சொன்னது வந்து சந்தை நிலவரம். நீங்க வந்து பார்த்தா அவரோட கதைச்சு பேசி இப்ப பெரிய நகைகள் நிறவுகள் கூட இருக்கைக்கு வந்து கழிவுகள் அப்படி கிடைக்கும் தானே?
ஓ
கழிவுகள் அப்படி வந்து கட்டாயம் வந்து அதற்கு கொடுப்பினு சொல்லி. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில எல்லாம் நிறைய தங்க ஆபரணங்கள் வந்து இந்தியாவில இருக்கு.
கை கைச்சங்கிலி இது இதெல்லாம் கைச்சங்கிலியால்.
ஆ ஆ
இது ஜென்ஸ் மோதிரம் லேடிஸ் மோதிரம் எல்லாம் இருக்குது.
ஆ லென்ஸ் மோதிரம், லேடிஸ் மோதிரம் இருக்கு.
லேடிஸ் மோதிரம்
இந்த இது வந்து சிங்கப்பூர் ஐட்டங்கள் தானே என்ன? இல்லாட்டி இது இங்கே தேவை
இந்த இல்லை, இது சிங்க அதே குவாலிட்டியில கொழும்பு செய்தது.
ஆ கொழும்புல செய்தது. ஆனா குவாலிட்டி வந்து அதே குவாலிட்டியில வருமா?
ஓ
ஆ சரி சரி சரி. இப்போ இதெல்லாம் செய்கூலி சேதாரம் எல்லாம் வருமா?
எல்லாம் போட்டு தான் அதோட சேர்ந்து தான் வரும்.
அதோட சேர்ந்து தான் வரும். நீங்கள் அப்படியே அடிச்சுட்டு போகும்.
ஓ அதோட சே ஓ அப்படியே.
ஆ ஆ ஆ ஆ
மற்ற இதில் இப்போ பதினெட்டுன்னு சொன்னால் அது பதினெட்டுக்கு இது இப்போ இந்த பேபி மோதிரம் எல்லாம் இருபது கேரட்டு இது.
பேபி மோதிரம் எல்லாம் அந்த கேரட் வந்து பதினெட்டு இருபது எல்லாம் செய்யலாம் அப்படி.
ஓ செய்யலாம் இல்லை,
அது என்னத்துக்காக? கொஞ்சம் பிளப்பாயிரு
விலை மேலே விலை மேலேயுமே மற்ற கொஞ்சம் விலப்பு கூட தானே அது டைம் எடுத்து ஆ எனக்கு விலை பிரசம் பண்ணுறானே அவ கொஞ்சம் குறைஞ்ச இதுகளுக்கு பார்க்குறக்காண்டி அதான் பார்க்கணும்.
பிளப்பா இருக்கும் என்ன? ஆ ஆ ஆ அதை தான் பார்ப்பேன் நம்ம கொஞ்சம் விலை கூட.
இருபத்தி ரெண்டு சொன்னால் அது பத்து பன்னெண்டு கிட்ட வரும்.
ஆ சரி.
இதுனாலும் ஒரு ஆறாயிரத்தோட முடிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கான மோதிரங்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்கு.
அதுக்காகத்தான் இது
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆரம்.
ஆரம். இது இது வந்து ஆரம் ஆரம்.
ஓ இது வந்து ஆரம் என்ன?
ஓ இது நெக்கில் சும்மா சின்ன நெக்கில் மூன்றரை பவுன் இருக்கு.
ஆ அந்த ஆரம் வந்து எத்தனை பவுன் வரும்? மூன்றரை பவுன் என்ன?
ஓ
அஞ்சு தயாரிப்பு என்ன? மூன்றரை பவுன். இதுன்ற விலை வந்து எவ்வளோ பவுன்? இது வந்து விலை கூடவா இல்லாட்டி அந்த?
இல்லை அதே விலை தான். ஒரு ஒன்று இது தொண்ணூற்றி நாலு கிட்ட வரும். ஒன்று தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு வேலையை பொறுத்துட்டு தான் இருக்குது.
ஆ ஆ ஆ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஆரம் நல்ல வடிவாக இருக்கு பாருங்க. நல்ல டிசைனாக இருக்கு என்ன வடிவா. ம்
எல்லாம் உண்டாக்கி நிறைய ஆர்டர் புக் பண்ணிங்க. புக்
ஆ இதுகளெல்லாம் கொஞ்சம் விலை குறைவாக வரும்னு நினைக்கிறேன் என்ன?
இது விலை குறைவு. இதை புக் பண்ணியிருந்துருக்கு. நாளை இதெல்லாம் கொடுக்குறது.
ஆ அது உங்களுக்கு ஓர்டர் நாளைக்கு கொடுக்கணும் வச்சது.
ஆ ஆ அதனால் சோவில் வைக்காமல் உள்ளுக்கு வச்சுட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சோலாக இருந்தது அதை எடுத்து வச்சதாகனு புறம்பா வச்சிடுறது.
ஆ சரி சரி. அந்த ஆர்டரை கொடுக்குறதுக்கா அப்புறம் யாரும் வந்து கேட்டால் ஆ இதுகள் ஒரு சாதாரண விலைகளுக்கு வந்து ஒரு அளவு எடுக்கலாம் என்ன எல்லாமே என்னென்னு சொன்னால் நிறைய கொஞ்சம் குறையதான் ஒரு பவுனுக்கு உட்பட்ட.
ஏன்னா அதை தாங்க வேறு யாரும் வந்து அதை தாங்க கொடுக்கணுன்னு வந்துடுவேன். ம் ஓ இது குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஒரு பவுனுக்கு உட்பட்டதானே. ஒரு அப்போ அது கொஞ்சம் குறையத்தான் முடியும்.
ஆ இது எவ்வளோ இது எவ்வளோ முடியும் கிட்டத்தட்ட?
எட்டு எட்டு நூற்றி முப்பதுக்கு
எட்டு நூற்றி முப்பது.
ஒரு ஒன்று தொண்ணூற்றஞ்சுன்னு சொல்லுங்க. ஒன்று தொண்ணூற்றஞ்சு ஒரு ஒன்று கொஞ்சம் கூட.
ஒரு பவுனுக்கு கொஞ்சம் கூட என்ன? ஆ ஆ ம்
அதே ஒன்று சரி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சை போட்டு வந்தேன்னா அதனால் எட்டு தர எட்டு தசம் நூற்றி முப்பது
ம் ம்
ஒன்று தொண்ணூற்றி எட்டு இருநூறுவா வருது. ஒன்று தொண்ணூற்றி எட்டு ஓ
ஒன் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இருநூறுவா வருது. ஆ ஆ ஆ பாப்பா இதை இதை காட்டு இது.
இது
ஆ சரி. இதுண்ட விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இருநூறுவா வந்து இன்றைய சந்தை பெறுமதியில வந்து வருதாம். பாருங்க, இது வந்து ஒரு பவுனை விட கொஞ்சம் கூட, ஒரு பவுனும் அரை மஞ்சாடியும் வந்து இது வந்து இருக்கு.
ஒரு பவுனும் அரை மஞ்சள் அடிக்குமா? ஒரு பவுனும் அரை மஞ்சள்.
எல்லாம் இது இதுல மரங்கள்லாம் என்ன?
இது இது இதெல்லாம் இறங்கலாம். இது வந்து ரெண்டு பவுன்.
ஆ ஆ இது வந்து ரெண்டு பவுன் என்ன?
இது வந்து ரெண்டு பவுன். ஓ ம் ரெண்டு பவுனும் ஒரு மஞ்சளும் கிடக்கு.
ஆ பாருங்க, இது வந்து ரெண்டு பவுனில் வந்து அரை வந்து இருக்கு. வெள்ளி ஐட்டங்களும் இருக்கு என்ன?
ஓ வெள்ளியாக இருக்குது.
ஆ
இதெல்லாம் இந்தி இந்தியன் வெள்ளி தான்.
ஆ
எங்கட வெள்ளி என்று விற்கிறதுன்னா கிராம் நான் அறநூறுரூவா விற்க வேணும் சுத்த வெள்ளி எங்கட கைவேலை.
ஆ ஆ ஆ
இது இந்தியன் வெள்ளின்னு சொல்லிக்க இது இருநூற்றி எழுபத்தஞ்சு முந்நூறு கிராம் போகுது.
ஆ ஆ இருநூற்றி எழுபத்தஞ்சு முந்நூறு கிராம் போகுது.
இதில் இருந்து இருநூற்றி எழுபத்தஞ்சில் இருந்து முந்நூறுரூவா கிராம் போகுது ஒரு கிராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ இதில் பத்து கிராம் இருந்து இருக்குமா இருந்தால் ஒரு சங்கிலி
ஆ
மூவாயிரம் ரூபாய்.
சலங்கை எல்லாம் வந்து இருக்கு.
ஆ
இது வந்து கிராம் கணக்கு தானே, அப்படியே நடத்திட்டு அப்படியே கொடுக்குறேன். என்ன என்ன விலை கிராம் போகுது?
ஓ கிராம் வந்து இருபத்தி எழுபத்தஞ்சு முந்நூறு வரைக்கும் போகுது.
கிட்டத்தட்ட ஒரு கால் செயின் எவ்வளோ கிராம் இருக்கும் இது?
இதில் வந்து
கால் சலங்கை நல்ல சத்தமே இருக்கு.
முப்பத்தொம்பது கிராம் இருக்குது.
மொத்தம் முப்பத்தொன்பது கிராம்,
முப்பத்தொம்பது கிராம் தர முந்நூறு பதினோராயிரத்தி எழுநூறுவா வருது.
பதினோராயிரத்தி எழுநூறு.
பதினோராயிரத்தி எழுநூறுவா.
ஆ ஆ ஆ
முந்நூறுரூவா படி பதினோராயிரத்தி எழுநூறுவா வருது.
இந்த கால் சலங்கையின் விலை பதினோராயிரத்தி எழுநூறுரூவா வந்து வரும்.
எழுநூறு
பாருங்க, அழகா இருக்கு.
வந்து வெள்ளியுடன் சேர்ந்த ஒரு கருங்காலி மாலை.
வெள்ளியில செய்த கரங்காலி மாலை.
கருங்காலி மாலை இதில் கருங்காலி மாலைன்ற விலை ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்.
ஆ ஆ ஆ ஓ
மற்றது கூலி சேதாரம் ஐயாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய் வெள்ளி காசு.
ம் ம் வெள்ளி காசு மொத்தமா
மொத்தம் பத்தொம்பதாயிரத்தி மொத்தம் நிறம் வந்து பத்தொம்பது தொள்ளாயிரத்தி பத்து.
ம்
பதினாலு ஐநூறு கருங்காலி நிறம் கழிச்சு வெள்ளின்ற நிறம் தான் பத்தொம்பது தொள்ளாயிரத்தி பத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த அதுன்ற விலையை தான் ஒரு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்.
ம் ம்
வேறு மாலைன்ற காசு கூலி மூவாயிரம், மற்றது ஐயாயிரம் ரூபாய் மாலைக்கு போட்டிருப்பேன்.
ஆ ஆ அப்போ இது மொத்தமாக எவ்வளோ முடியும் வருது?
மொத்தமாக பதி பதினையாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருது.
பதினையாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருது. இது வந்து கருங்காலி வந்து ஒரிஜினல் கருங்காலியோ?
ஒரு
ஒரிஜினல் கருங்காலியில் செய்த மாலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த துஷ்ட இது விளாண்டு அண்டக்கூடாண்டு அப்படி இப்படி.
அப்படி ஒரு நம்பிக்கையில வந்து இதை வந்து அணிகிறது பாருங்க.
ஓ ஓ ஓ
அழகா வந்து செய்து வச்சிருக்கீங்க. இதெல்லாம் நீங்க செய்தது தான் சாவகச்சேரியில்
இது வந்து நாங்கள் எங்களோட வேலை நாங்கள் செய்த நாங்கள் கை வேலை கை வேலை.
நீங்க செய்த வேலை பாருங்க.
இது இந்தியன் வெள்ளி சங்கிலி, பவுன் பவுன் சங்கிலி மாதிரியே இப்போ வெள்ளி சங்கிலி.
பவுன் சங்கிலி மாதிரி வெள்ளி சங்கிலி என்ன? ஆ ஆ ஆ கிட்டத்தட்ட அந்த பவுனின் கலரும் வந்து அடிக்குது என்ன இதுல?
அதே கை இதெல்லாம் வந்து இதை கிளீன் பண்ணிவிட்டால் பவுன் சங்கிலி தான்.
பவுன் சங்கிலி தானே? ஆ ஆ ஆ கறக்காதா?
இல்லை, காலத்துக்கு காலம் மாற்ற தானே வேணும்.
காலத்துக்கு காலம் மாலை தான் வேணும் என்ன?
ஓ
ஆ சரி சரி. பாருங்க, அது வெள்ளி சங்கிலியாம அவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
ம் அட்சய திதிக்கு வந்து எடுக்க வந்து ஏதாவது சிலைகள் வந்து கொடுக்குறீங்களா?
அது
ஆ
வர வளமையாக வேற ஆளுக்கும் குபேரன் கொடுத்து கொண்டு வந்துறாங்க.
ஆ ஆ
போன வருஷம் வரலட்சுமி காசு
ஆ
வெளி வெளியில் அடித்து கொடுத்துனாங்க.
ஆ
இந்த முறை எதுவும் செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
செய்யறாங்க இருக்கிறீங்க, ஏதாவது ஒன்று செய்வீங்க.
ஓ ஓஹோ அந்த அந்த இடத்துல தான் நான் முதலாளி போயிருக்கிறார் வருவேன்.
அண்ணாண்ட கடைக்கு வாங்க. அண்ணாண்ட கடைக்கு வாங்க. முதலாளி என்றது வந்து அண்ணாண்ட மகன் தான், வேறு ஒருத்தரும் இல்லையார் முதலாளி என்று சொல்றார்.
மகன் தான்.
அண்ணா ஒரு முதலாளி தான், சரி, அவர்கிட்ட மகன் தான் இப்ப.
சரி, இல்லை அவராக எப்படியோ அவர் இதை பரம்பரையாக செய்து வந்தபடியாக அவர் அதாவது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
நீங்க வாங்க சாவகச்சேரி வந்தீங்கன்னு சொன்னா ஈனையின் வீதியில வந்து சபாரத்தினம், என்ன பேர் உங்களோட கடை?
சபா பிஎஸ் சபாரதன் தங்க மாளிகை.
சவா பி பிஎஸ்ஆ பிஎஸ் சபாரத்தினம் தங்க மாளிகைன்னு சொல்லி அண்ணா அந்த கடை இருக்கு.
பிஎஸ் சபாரதன் தங்கம்.
வாங்கோ, வந்தீங்கன்னு சொன்னா எங்களை வீடியோ பார்த்துட்டு வந்தா அண்ணா வந்து நிறைய எல்லாம் சிலைகள்லாம் செய்வார். வாங்க வந்து நகையை வந்து அச்சயதிக்கு எடுங்கோ. உங்களுக்கும் வந்து நிறைய அச்சய திதியில வந்து நிறைய ஐஸ்வர்யங்கள் வந்து பெருகும்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. வந்தீங்கன்னு சொன்னா அண்ணா இந்த கடைக்கு முருகா வந்து பாருங்க.